உனை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான்.
பங்கிற்கு மீண்டும் ஒரு ஆண்டவர் பங்கு குரு நம்முடைய பங்குக்கு புதியதாக பங்கு குருவாக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய தந்தை அருள் பிரகாசம் அவர்களை பங்கின் சார்பாக ஆலய முகப்பிலிருந்து வரவேற்கிறோம்.
உனை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான்.
எனவே பங்கின் சார்பாக இந்த மாலை அணிவித்து அவரை அன்புடன் வரவேற்கிறோம்.
பெயர் சொல்லி அழைத்தேன், உனை அள்ளி அணைத்தேன். பெயர் சொல்லி அழைத்தேன், உனை அள்ளி அணைத்தேன். மார்போடு தாலாட்டி உருவாக்கினேன், உமை குருவாக்கினேன், உருவாக்கினேன், உமை குருவாக்கினேன். உனை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உனை பொறித்ததும் நான். குருத்துவ பணி நிலைக்கு உம்மை தேர்ந்தெடுத்தோம், அபிஷேக எண்ணெயினால் உமை ஆட்கொண்டோம். தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கிணங்கி ஆண்டவர் மந்தையினை மேய்த்திட வன்றோம். ஏழைக்கும் எளியோர்க்கும் நற்செய்தி நவில, நீதியும் நேர்மையும் உன் வழியாய் பயில. ஏழைக்கும் எளியோர்க்கும் நற்செய்தி நவில, நீதியும் நேர்மையும் உன் வழியாய் பயில. உருவாக்கினேன் உமை குருவாக்கினேன், கருவாக்கினேன் என் உருவாக்கினேன். உனை அழைத்ததும் நான்.
தூய ஆவியானவரின் பாடலோடு இந்த நிகழ்வை நாம் ஆரம்பிப்போம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
என்னை ஒளிர செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா.
உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும் ஓ பரிசுத்த ஆவியே,
என் ஆன்மாவின்
ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
அனைவரும் அமர்வோம்.
பழைய தந்தைக்கு பிரிவு உபச்சாரமும் மற்றும் புதிய தந்தைக்கு வரவேற்பு மாலை திருப்பலியும். வரவேற்புரை. உலகம் உயிர்ப்புடன் இயங்க தன் உயிரை தானமாக தந்து தந்த இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழா இன்று அன்னையாம் திரு அவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றது. இவ்வமயத்திலே இன்று புனித சவேரியார் ஆலய பங்கு பொறுப்பேற்க இருக்கும் அருட்தந்தை ஜே அருள் பிரகாசம் அவர்களையும் இதுவரை எம் பங்கை நிர்வாகித்து வந்த வழிநடத்திய அருட்தந்தை ஏ மைக்கேல் ஜான் அவர்களையும் பேராயர் அவர்களின் அனுமதியோடு புதிய பங்கு தந்தை அவர்களுக்கு பங்கை நிர்வாகிக்கும் பொறுப்பை ஆசீர் கூறி அளிக்க இருக்கும் நமது வி எஃப் அருட்தந்தை ரொசாரியா அடிகளார் அவர்களையும் நெல்லிக்குப்பம் பங்கு மக்கள், ஏனைய பங்கு மக்கள் அனைவரையும் முருங்கப்பாக்கம் பங்கு மக்களின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம்.
அன்பார்ந்தவர்களே, ஆயரின் பிரதிநிதி என்ற முறையிலே அவர் கொடுத்திருக்கின்ற அந்த பணியேற்பு ஆணையை நான் இப்போது உங்களுக்கு வாசிக்கின்றேன். புனித பிரான்சிஸ் சேவியர் ஆலயம் முருங்கப்பாக்கம் பங்கை சேர்ந்த கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய உங்களுக்கு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் சமாதானமும் உண்டாவதாக. இதுவரை உங்கள் பங்கு விசாரணை குருவாயிருந்த மறைத்திரு ஏ மைக்கேல் ஜான் அடிகளுக்கு பதிலாக மறைத்திரு ஜே அருள் பிரகாசம் என்பவருடைய பக்தி, ஞானம், விவேகம் இவற்றை நாம் நன்கு அறிந்திருப்பதால் இவரை உங்கள் பங்கு தந்தையாக நாம் நியமிக்கின்றோம்.
இயேசுவின் விலை மதிக்கப்படாத திரு இரத்தத்தால் ரட்சிக்கப்பட்ட உங்கள் ஆத்துமங்களின் ஈடேற்ற வேலையை ஊக்கமாய் செய்வதும் மறை காரியங்களிலும் சன்மார்க்க அறநெறியிலும் உங்களுக்கு போதிக்கிறதும் இறைவனின் ஆலயத்தையும் அதன் பொருட்களையும் அதை சார்ந்த எல்லாவற்றையும் திருச்சபை சட்டப்படியும் மறை மாவட்ட ஒழுங்கின்படியும் பராமரித்து வருவதும் நம்மால் நியமிக்கப்பட்ட இந்த மறை திரு அடிகளாரின் கடமையாகும். உங்களுடைய ஆயனும் ஆன்ம குருவுமான இவருக்கு நீங்கள் தக்க மரியாதையும் கீழ்ப்படிதலும் காண்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இங்கனம் பிரான்சிஸ் கலிஸ்த், புதுவை கடலூர் பேராயர், பேராயர் இல்லம், புதுவை, நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எனவே அன்பார்ந்தவர்களே, தற்போது புதிய குருவாக நியமிக்கப்பட்ட ஜே அருள் பிரகாசம் தந்தை அவர்களுக்கு அவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்பதன் அடையாளமாக இந்த ஸ்டோலா அணிவித்து அவருக்கு இந்த பணி பொறுப்பை ஒப்படைக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அதிகாரம் பெற்ற நம் புதுவை கடலூர் மறை மாநிலத்தின் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்த் அவருடைய பிரதிநிதியாக தந்தை, மகன், தூயாவியின் பெயரால் இந்த ஆலயத்தையும் பங்கையும் இவற்றை நிர்வகிக்க தேவையான உரிமைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, பேராயர் அவர்களுடைய அந்த நியமன அந்த கடிதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பங்கு மக்கள் யார்? பங்கு மக்கள் என்பவர் இயேசுவின் விலைமதிக்கப்படாத திரு இரத்தத்தால் ரட்சிக்கப்பட்டவர்கள். எனவே உங்களுடைய ஆத்மாக்களின் மீது அவருக்கு அக்கறை இருக்கிறது, கடமை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்கும் அந்த ஆன்மாக்களை இந்த சரியான அறநெறியில் அவர் நடத்தி செல்ல வேண்டும் என்பதும், மேலும் இந்த ஆலயத்தின் இதன் பொருட்களையும் திருச்சபை சட்டப்படியும் மறைமாவட்ட ஒழுங்கின்படியும் பராமரித்து வரும் இந்த கடமையை ஆற்றுவதற்குத்தான் நமக்கு பங்கு தந்தையர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். எனவே அந்த வகையில்தான் இதை உணர்ந்தவர்களாக அந்த பங்கை ஏற்றுக்கொண்ட அடையாளமாக சோலாவும் இந்த ஆலயத்தை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பை ஒப்படைக்கும் விதமாக இப்போது ஆலயத்தின் திறவுகோள்களை ஒப்படைத்து நான் சொல்லுகின்றேன்.
ஆலயத்தின் திறவுகோள்களையும் ஆண்டவரின் திருத்தலங்களின் பாதுகாவல் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளும். அணிகலன்களால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட கன்னியும் பத்தினியும் போன்ற இறைவனின் இந்த இல்லத்தை தக்க மேரை மரியாதையோடும் மகிழ்ச்சியுடனும் காத்திட ஆர்வமாயிரும். ஸோ எல்லாம் கைத்தட்டலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பெருவிழா திருப்புகளிலும் நாம் நமது விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். இப்போது புதிதாக பங்கு பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தந்தை அவர்கள் நாம் விசுவசிக்கிறதை அவரும் ஆழமாக விசுவசிக்கின்றேன் என்பதை இப்போது விசுவாச அறிக்கையாக அறிக்கையிடுவார்கள்.
ஜே அருள் பிரகாசம் என்ற பெயர் கொண்ட நான் கீழ்கண்ட விசுவாச உண்மைகள் அனைத்தையும் உறுதியாக விசுவசித்து அறிக்கையிடுகின்றேன். ஒரே சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். வானமும் பூமியும் காண்பவை காணாதவை யாவும் படைத்த எல்லாம் வல்ல பிதா அவரே. சர்வேஸ்வரனின் ஏகசுதனாக ஜனித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன். இவர் யுகங்களுக்கு எல்லாம் முன்பே பிதாவினின்று ஜனித்தவர், கடவுளினின்று கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, மெய்யங்கடவுளினின்று மெய்யங்கடவுளாக ஜனித்தவர். இவர் ஜனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்ல, பிதாவோடு ஒரே பொருளானவர். இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. மானிடரான நமக்காகவும் நமது மீட்புக்காகவும் வானகமிருந்து இறங்கினார். தூய ஆவியானவரால் கன்னிமரியாவிடம் உடல் எடுத்து மனிதரானார். மேலும் நமக்காக போஞ்சி பிலாத்தின் அதிகாரத்திலே சிலுவையிலே அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டார். வேதாகமத்தின்படியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். வானகத்திற்கு எழுந்தருளி பிதாவின் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார். ஜீவரையும் மரித்தவரையும் நடுத்திருக்க மாட்சிமையுடன் மீண்டும் வரவிருக்கின்றார். அவரது அரசுக்கு முடிவே இராது. பிதாவினின்றும் சுதனின்றும் புறப்படும் ஆண்டவரும் உயிர் அளிப்பவருமான பரிசுத்த ஆவியையும் விசுவசிக்கிறேன். இவர் பிதாவோடும் சுதனோடும் ஒன்றாக ஆராதனையும் மகிமையும் பெறுகின்றார். தீர்க்கதரிசிகளின் வாயிலாக பேசியவர் இவரே. ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திரு அவையையும் விசுவசிக்கின்றேன். பாவ மன்னிப்புக்கான ஒரே திருமுழுக்கையும் ஏற்றுக்கொள்கின்றேன். மரித்தோர் உத்தானத்தையும் வரவிருக்கும் மறு உலக வாழ்வையும் எதிர்பார்க்கின்றேன். ஆமேன்.
இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டவை என விசுவசிக்க வேண்டுமென்று திரு அவை சிறப்பான பிரகடனத்தின் மூலமாகவோ அல்லது தனது சாதாரண போதிக்கும் அதிகாரத்தினாலோ அறிவுறுத்துகின்ற விவிலியத்திலே அடங்கியுள்ள மறை உண்மைகள் அல்லது திரு அவையின் மரபு வழிவந்த மறை உண்மைகள் அனைத்தையும் நானும் உறுதியாக விசுவசிக்கின்றேன். அதே திரு அவையினால் உறுதியான இறுதி முடிவோடு போதிக்கப்படக்கூடிய விசுவாசம் ஒழுக்க நெறி சார்ந்த அனைத்தையும் நானும் ஏற்று கடைபிடிக்கின்றேன். மேலும் சிந்தனை, விருப்பம் முதலியவைகளிலே இருக்க வேண்டிய சமய கீழ்ப்படிதல் உணர்வோடு திருத்தந்தையோ அல்லது ஆயர் குழு குழுவோ சிறப்பான அதிகாரத்தை கொண்டு உறுதியான இறுதி முடிவு என்ற எண்ணத்தோடு போதிக்காமல் தங்களுடைய சாதாரண போதிக்கும் அதிகாரத்தோடு வெளியிடும் மறைக்கோட்பாடுகள் அனைத்தையும் ஏற்று கடைபிடிக்கின்றேன்.
தற்போது பதவி பிரமாண நம்பிக்கை உறுதிமொழியை திருவிவிலியத்தை தொட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
ஜே அருள் பிரகாசம் என்ற பெயர் கொண்ட நான் என் பணி பொறுப்பினை ஏற்கும் இந்த வேளையிலே எனது சொல்லாலும் நடத்தையினாலும் எப்போதும் கத்தோலிக்க திரு அவையோடு உள்ள ஒன்றிப்பை பாதுகாப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றேன். எனது கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக பொது திரு அவையிலும் தல திரு அவையிலும் நான் பணிபுரிய அழைக்கப்பட்டுள்ளேன் என்றும் அவற்றின் மூலம் திரு அவையோடு பிணைக்கப்பட்டுள்ளேன் என்றும் உணர்ந்து வரையறுக்கப்பட்ட நெறிமுறைகளின்படி மேலான கவனத்தோடும் பிரமாணிக்கத்தோடும் என்றும் கடமைகளை நிறைவேற்றுவேன். திரு அவையின் பெயரால் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியினை நிறைவேற்றுகையிலே நான் பெற்றுக்கொண்ட விசுவாச உண்மைகள் அனைத்தையும் முழுமையாக கடைபிடித்து பிரமாணிக்கமாய் போதித்து அவற்றை எடுத்துரைப்பேன். எனவே இதற்கு முரணான போதனையை விலக்குவேன். திரு அவையின் பொது ஒழுங்குமுறைகளை கடைபிடித்து அவற்றை பரப்புவேன். திரு அவையின் சட்டங்களை, குறிப்பாக திரு அவையின் திருச்சட்ட தொகுப்பிலே உள்ளவற்றை கடைபிடிப்பேன். மெய்யான மறை வல்லுநர்கள் என்ற முறையிலும் விசுவாசத்தின் போதகர்கள் என்ற முறையிலும் திரு அவையின் மெய்ப்பர்கள் அறிக்கையிடுகின்றவற்றை அல்லது திரு அவையின் மெய்யான வழிகாட்டிகள் என்ற முறையிலே அவர்கள் நிலைநாட்டுகின்றவற்றை நான் கிறிஸ்தவ கீழ்ப்படிதலோடு பின்பற்றுவேன். திரு அவையின் பெயராலும் ஆணையினாலும் ஆற்றப்படுகின்ற அப்போஸ்தலிக்க பணி அதே திரு அவையிலே நிறைவேற்றப்பட மறை மாநில ஆயருக்கு பிரமாணிக்கத்தோடு துணை புரிவேன். திருநூலை எனது கரங்களால் தொட்டு உறுதிமொழி கூறும் எனக்கு இறைவா அருள் துணை தாரும்.
இறைவனின் அருள் துணையை நம்பி தன்னுடைய பணிப்பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். எனவே இவர் தன் பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக இரண்டு சாட்சிகள் இப்போது கையெழுத்திட முன்வருகின்றார்கள். அருள் தந்தை ஆனந்தராஜ் அவர்களை நான் முதல் கையெழுத்திடுமாறு அழைக்கின்றேன்.
அன்னை தெரேசா பள்ளியின் தன் தந்தையவர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது எறையூர் புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளியினுடைய முதல்வர் தந்தை ஜோசப் ராஜ் அவர்கள் இரண்டாவது சாட்சி கையெழுத்து இடுகின்றார்கள். ஆமாம், எல்லாம் பிரின்சிபலாக அடுத்தவங்க அனுப்பலாம். ஒன்று ரெண்டு தான். புதிய பங்கு தந்தை தற்போது இந்த பங்கில் வந்து முதல் கையெழுத்தை இடுகின்றார். எல்லாம் கொஞ்சம் கைத்தட்டுவோம். அன்பார்ந்தவர்களை, உறவின் அடிப்படையில் பழைய பங்கு தந்தை அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியவற்றை சிறப்பாக செய்வீர்கள். புதிதாக வந்திருக்கின்றவரையும் மனமகிழ்ச்சியோடு வரவேற்று நமது பங்கிலே சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்று அந்த காரியத்தையும் செய்வீர்கள். எனவே பங்கு தந்தை அவர்கள் தன்னுடைய முதல் திருப்பலியை தற்போது தொடர்ந்து ஆற்றுவார்கள்.
இந்த பணியேற்பு விழாவினை பொறுப்பேற்று நமக்கு நடத்தி தந்த நம்முடைய புதுவை கடலூர் உயர்மறை மாவட்டத்தின் பாண்டிச்சேரி முதன்மை குரு அருட்பணியாளர் பேரருட்தந்தை பி ரோசாரியோ அவர்களை நம்முடைய பங்கின் சார்பாக மகிழ்ச்சியோடு வரவேற்று அவருக்கு நன்றி கூறுகிறோம். நம்முடைய பங்கில் கடந்த எட்டு மாதங்களாக பணியாற்றி மிக ஆர்வத்தோடு பணியாற்றி நம்மை விட்டு பிரிந்து புதிய ஒரு பங்குக்கு செல்கின்ற நம்முடைய பங்கின் முன்னாள் பங்கு பணியாளர், முன்னாள் தான் இப்போ இல்லை, ஆமாம், முன்னாள் பங்கு பணியாளர் அருட்பணியாளர் மைக்கேல் ஜான் அவர்களுக்கு நம்முடைய பங்கின் சார்பாக நம்முடைய நன்றியையும் பாராட்டுகளையும் மிக சிறப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதியதாக மிகவும் இளமை துடிப்போடு வந்திருக்கிற அருட்பணியாளர் அருள் பிரகாசம் ரொம்ப அட்டகாசமான மனுஷன், ரொம்ப நல்லா செய்வார். நீங்கள்லாம் எந்த அளவுக்கு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவர் இன்னும் சிறப்பாக நம்முடைய பங்கின் நூற்றாண்டு விழாவை சிறப்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு அவரை நாம் மகிழ்ச்சியோடு நம்முடைய பங்கிற்கு மிகுந்த கரவொலி எழுப்பி வரவேற்கிறோம்.